கறி கருப்பரிசி சோறு பொங்கி அவிச்ச முட்டை 61, பச்சை முட்டை 11.
நல்லா பொங்கி பொறிச்சு. ஆமையா.
என் தம்பி முண்டனுக்கு மூணியாப்படி அரிசி பொங்கி புது மண்ணு ஓட்டுல சட்டிச்சோறு குளக்கருவாடு குழம்போடு குட்டி சாராயம் குடும்ப தென்னங்களோடு எனக்கு வேணும்.
அரிசி பொங்கி. ஆமா. அத்தனை வைக்கணுமா? அத்தனை வைக்கணுமா?
படப்பு போடும் போது என்னைய வேட்டைக்கு அனுப்பணும்.
எவனா மயானத்துக்கு போச்சலுங்களா?
நான் வேட்டையாடி வருவதற்குள்ள எனக்கு படப்பு போடணும்.
ஆமா.
11:30 மணி ஒரு நிமிஷம் தவறாம என்னைய காட்டுக்கு அனுப்பணும்.
இந்த மயானத்துக்கு போச்சலும் பத்தியடா?
12 மணிக்குள்ள எனக்கு பொங்கி பொரிச்சு படப்பு போட்டு எனக்கு சாம பூசை ஒரு நிமிஷம் தவறாம எனக்கு இருக்கணும்.
ஆமா. ஆமா, எனக்கு ஒழுங்கா ஜாமத்துல
அத்தனையும் செய்தால்தானே அப்பா நான் பூலோகம் போவேன்.
நான் போவேன்.
அதை விட்டுட்டு போனா நான் எப்படி போவேன்?
நான் மாயாண்டி போவனா?
என் ஆண்டவனாகிய சிவபெருமான் மாயாண்டி சுடலை கேட்ட அனைத்து சாம பூசையும் பகவான் கொடுத்தார்.
ஆமையா. ஆமா.
எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி 6 காலம் பீடம் அத்த சாமம் போட்டு 7 காலம் பீடம் ஏமசாமம் போட்டு பேச்சி மாயாண்டி சுடல முண்டன் என்று முப்பீடம் போட்டு சிவனே 8 நாளாக நோம்பிருந்து கப்பு கட்டி 8ஆம் நாளையில வில்லடிக்கணும்னா தாய்மாமே கோபால கண்ணன் தானே வில்லடிக்கணும்.
அந்த பேச்சுக்கும் யமசாம விட்டு ஆமா. காப்பு கட்டி. ஆமா. என் பெருமாள் வேணும்னு சொன்னார.
என்று என் பெருமாள் வைகுண்டநாதனை வரவைத்து ஆண்டவன் சுடலை மாயாண்டிக்கு 9 நவக்கிரகத்தை 9 மணியாக்கி ஆதி சேடனை வடமாக்கிய அரிராமர் பாடத்தை வில்வளைத்தார்.
ஆமா. இப்படி மணியாக கட்டி வில்வளைத்து.
என் பெருமாள் புலவராக வில்படிக்க வடிவேலன் வலம்பாட ஆதி மூலம் படமடிக்க நாரதரோ உருக்கடிக்க துந்தீர்தர் தாளம் போட நந்தி கட்டையடிக்க தெய்வலோகத்திலே சிவனுடைய கைலாசத்திலே என் ஆண்டவன் மாயாண்டிக்கு வில்லடித்து வியாழக்கிழமை குடியழைத்து வெள்ளிக்கிழமை மத்தியான மதிய கொடைக்கு சுடலையாக பகவானும் பேச்சியாக பார்வதி ஆடி வந்தார்கள்.
ஆமா. ஆமையா. இப்படிலாம் சிறப்பு நடக்கு. நம்ம வேலைக்கிழமை குடியழைச்சு ஆமா.
இருவேருடைய காலையும் சிறப்பு அணிந்திருந்தார். அது ஒன்றோடு ஒன்று தெரித்து விழுந்து தலையிலே மணிமகுடத்தோடு தெய்வக்கடியாக இருந்தார்.
தெரிச்சு விழுந்து ஆமா.
தனியார் கைவெட்டி 21 சொட்டு ரத்தமும் பழமும் கொடுத்தார்.
இந்த பம்படி சுடலைக்கு
7 உடனே கட்டி 7 பலி கொடுத்தார்.
ஆமா.
சாமான் அடிச்சாமா அந்த பொங்கி பொறிக்காங்களே, இதே மாதிரி ஒரு கோட்டு அரிசி பொங்கி ஒரே படப்பா பெரும்படப்பாக போட்டார்.
இப்படிலாம் பொங்கி பொறிச்சு முழு படப்பா போடுவாங்க. அங்க
ஆதி கைலாசத்திலே 6 கால பீடம் அர்த்தசாம ஊட்டு வாங்கி 7 காலம் பீடம் ஏமசாம ஊட்டு வாங்கி
வாங்கி ஊட்டெல்லாம் வாங்கி
கொடுத்த பலி போதும் என்று வருகிறார் மாயாண்டி சுடலை சாமி. என் தாய் பேசிய அழைத்து கொண்டு கைலாசம் மலை கடந்து
ஆமோ. மலையாடந்தி
கைலாச மலை கடந்து
மலையாடந்தி
கனக சங்கிலி வருவதம்மா
பர்வதமோ
மைப்பாலும்
மைப்பாரையா
தேவைகளால் ஒரு சுனையா
ஒரு துணையா
எழுத்து நாடு கடலும் விட்டு
கடல் வேட்டையா
ஏகபோதி பட்டணமான்
பட்டணமா கரியோ
பச்சத்தண்ணி விளக்கறியும் பள்ளி வாசலில
வேட்டையா இல
மக்கத்து பள்ளியில பௌரானந்தி இளமதில
மதிலோ
மாயாண்டி சுடல ஐயா சந்தன கோடம் சேர செய்து
ஐயா செய்தோ
அங்கு ஒரு நிலையம் வாங்கி
வாங்கியா குடியா
வடமலை பாறை கூட்டி பழனி மார்க்கமாக
அமாகோ
பாலக்காடு வழியாக பாம்பு போக பெருத்தவானோ கள்ள மூங்கில் உயர்ந்தவானோ
கருத்தவனோ உயர்ந்தவனோ உங்கள் கமரி மங்கள் வானோ
காட்டானே கமரி மாங்கில் கட்டு கட்டா வாழுவான் ஏக்கம் கொட்டி மலை கடந்து
நடந்தேயா கூடேயா எதற்கேயா வாசலுக்கோ வாராரோ என் பகவான் வருவாரா.
அம்மலை பாறை கூடி கொட்டார கரையதற்கு பகவதிய வாழுது பகவானே. கொட்டாரக்கரை பகவதியார் வாசல்லே பகவான் மாயாண்டி வருகிற பொழுது என் தாய் பகவதிக்கு சித்திர மாசம், சித்திரை தேரோட்டம் 10 நாள் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்குது.
ஆமா ஆமா, இது மாதிரி சித்திரை மாசம் ஏன்னா சித்திரை குடைகள் வந்து சிறப்பா நடக்கும் பத்தீங்களா?
இந்த 10 நாள் திருவிழாவில அன்னைக்கு 9ஆம் திருவிழா
என்ன ஓ ஒன்பதாம் திருநாளா?
தேரோட்டம் எப்பவுமே வரும்.
தேர் ஒன்பதாம் திருநாள் தான் தேர் வரும். ஆமா
அப்படி 9ஆம் திருநாள் அன்னைக்கு தேரோட்டம் ஆணையில அம்பாரி, குதிரையில சவாரி, செண்டா மேளம் ரொம்ப வாத்தியம், ஆன வேடிக்கை சங்கு முழக்கத்தோட கொம்பு வாத்தியத்தோட
சரி, சவாரி. ஏப்பாங்க என்ன மேல என்ன தாளங்கள் என்ன?
பகவதி அம்மாளுக்கு சிறப்பா நடக்கு.
ஆமா
அவ பார்த்தார் பகவான் மாயாண்டி இந்த கொட்டாரக்கரைய அரச மன்னர் ராமராஜா தலைமையில தேரோட்டம் தேர் திருவிழா சிறப்பா நடக்கு.
சுடல மாயாண்டி. ஆமா, இப்ப தேர் என்ன திருவிழா எவ்வளவு ஜெகஜோதியா நடக்கு.
அவ அம்மா வாசல்ல இப்படி ஜெகஜோதியா இருக்க இந்த இடத்துல நம்ம அம்மாளுக்கு காவலாக நம்ம நிலைய வாங்கணும்.
ஏ கப்பங்கப்பா, அவ வந்த மகிமை தெரியணும் பத்தீங்களா?
அப்ப அமைதியா இருந்தோம்னா நம்ம அம்மா நம்மள பார்க்க மாட்டா.
யாரு பாத்துக்கிடுவா?
சேட்டை பண்ணுனா தானே நம்ம மகிமை என்னன்னு தெரியும்.
ஆமா, உங்க நாடு அறியணும் புதுமறியணும் பத்தீங்களா? ஆமா,
எங்க ஆண்டவனாகிய மாயாண்டி அங்க
ஆமையா
ஆண்டவன் சுடலை மாயாண்டி
சுடல மாயாண்டி
கொட்டார கரைய கொட்டார கரைய பகவதியா வாசல் மகே மாயான் தேரையிழுப்பார் தேர் வளர்த்த
வாசலில ஆண்டி பாரோ அறுப்பாரா அதை பாரோ அறுப்பாரா
கொடி மரத்த கொடி பட்டத்தை வாரவர
வார வர
வம்புதும்பு செய்வார் ஏறந்த செய்வார் எஞ்சிரத்தி அடிப்பார் சமயத்தை செய்வார் ஓடி சந்திலையும் தெய்வம் சமக்கும் பேர்களை விரட்டி அடிப்பார்.
செய்வாரோ வார வர வாரோ வாரேயா வாரேயா எங்களைத்தான் பாரோ வியாதியார
உன்னுடைய முட்டுகள் அடிக்கார் எட்டோட
அடிப்பாரோ எட்டு நாளா யாண்டியா லாயோவா
ஈரமகன் மாயான் தங்கி சுடல அம்மானோட வாசலில
வாசலில
அட்டகாசம் செய்வாரா.
செய்வாரா வாசலில
ஐயா அட்டகாசம் செய்வாரா ஆளாளி போடுவார்.
வாரா ஓடுதாரே.
தேர் இழுத்துக் கொண்டு வரக்கூடிய மக்களை திரட்டி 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 அடிக்காதீங்க.
எப்ப அந்த கூட்டம் என்ன நாட்டம் என்ன?
முன்னால நிற்கிறவங்க மேல அடி விழுது, பின்னால நிற்கிறவங்க மேல அடி விட மாட்டேங்குது. அப்ப முன்னால இருக்கவங்க யாரு சண்டைக்கு போவாங்க?
பின்னால
அடிச்சனா
ஏமனா கூட்டமும் நாட்டமும் ஏகப்பட்ட கூட்டம் கொட்டாரக்கரையில. அவர் என்ன நடக்கு யார் நடக்குது?
பார்த்தாலும் மாயாண்டி இவங்களை எல்லாம் அடிச்சு முடியவில்லை. நாம் மகிமை என்னால தெரிய வேணுமானா கொட்டாரக்கரையில அம்மா பகவதியாருக்கு பூஜை செய்து கொண்டிருக்கும் நம்பூதிரி தீபத்தட்டை புடுங்கி எறிந்தார்.
ஆமா, போத்திகள் எல்லாம் எரிஞ்சாரு.
செவிட்டுல ஓங்கி ஒரு அடி
எப்பா விட்ட காடு விடாத காடு ஓடுவாங்களா?
அடி விழுது ஆளக்காங்க.
என்னாச்சோ யாதாச்சோ?
அம்மா பகவதி, மலையாளத்து மக்கள் அம்மாளை அடிபணிந்து நமஸ்காரம் செய்து, தாயே பகவதி, இதனால இதுவரைக்கும் உனக்கு ஊழியம் செய்து வந்தது உண்மையே.
ஆமா செய்தி. ஏ அம்மா,
ஆனா ஏ அம்மா பகவதி, அநியாயத்தை பாத்தியா?
இந்த கொட்டாரக்கரையில ஏ பகவதி, ஏ தாயா, ஆமா
கண்ணிறந்து பாரம்மா.
பட்டியலா பகவதி,
பார்த்தா பகவதி, இதனால் இதுவரைக்கும் நம்ம பேரை சொன்னா
காகம் பறக்காது, கருங்குருவி ராந்தாது,
சிட்டு பறக்காது, சிறுகுருவில் அந்தாத, அட்டம் துளைக்காத, அசல் காத்து வீசாது.
ஏன் அப்பேற்பட்ட கோட்டைக்குள்ள
அப்பேற்பட்ட இந்த கோட்டைக்குள்ளே என்ன அட்டகாசம் நடக்குதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்கணும்.
நம்ம ஆலயத்தை விட்டு போய் பார்ப்போம்.
ஆலயத்தை விட்டு அம்மா பகவதி வந்து பார்க்கின்றார்.
அவ கப்பரை திரிகுலம் திருவிரும்பு எடுத்துக்கிட்டு
மாயாண்டி சொடல ஐயா செய்வதெல்லாம் செஞ்சுட்டு சின்ன பிள்ளை மாதிரி திருட்டு மொழி முடிச்சுட்டீங்க.
ஆமா ஆமா சுடலை மாயாண்டி.
அவ பார்த்தா பகவதியானவா, இதுவரைக்கும் இவனை நம்ம கண்டது கிடையாது.
கிடையாது.
இவன் பாண்டிக்காரனா இல்ல மலையாளியா என்று மைந்தன் பக்கம் மங்கை பகவதி ஓடோடி வந்து,
மலையாளியா
ஆமோ
என் மகனே கண்மணி ஐயா, நீ யாரு, எங்கிருந்து வந்த ஊரு என்னப்பா பேரு,
ஏ பம்படி சுடலையா, ஏ மகனே மாயாண்டி, யார சொல்லப்பா,
பேரே சொல்லப்பா,
அப்பா பேர சொல்லப்பா,
யா பேரை சொல்லப்பா,
எந்த வழியா
வந்தத என்னப்பா
என்னப்பா பேரே சொல்லப்பா,
சொல்லப்பா,
வழியாக வந்தது என்னப்பா?
உன் நாடு என்னப்பா,
யா நகரம் பேர் சொல்லப்பா,
நகரமே சொல்லப்பா,
நகரம் பேர் சொல்லப்பா,
நகரம் பேர் சொல்லப்பா,
நகரமே சொல்லப்பா,
கடந்து வந்தபோ
விவரத்தை சொல்லப்பா,
என்னப்பா நகரமே சொல்லப்பா,
நகரம் பேர் சொல்லப்பா,
கடந்து வந்ததொரு விவரம் என்னப்பா?
அப்பா எந்த ஊரு எந்த
காதோ
எங்கிருந்து இங்கு வந்த உள்ளதையே உள்ளபடி
வந்த ஆடேயா ஞானோ
பொய்யாமல் சொல் மகனே. பகவதியும் கேட்ட போது பகவான் மகே மாயாண்டி, அம்மா அம்மா பகவதியே, நான் பிறந்தோறும் கைலாசம்,
அது கேட்ட போது மாயாண்டி பகவதியா ஆத்தோ
வளர்ந்தது தில்லைவானம், என்ன பெற்றவளும் பார்வதியா,
ஓயா பதியா
பெயர் கொடுத்தார் பகவானும், என வளர்த்தவள் வனப்பேச்சி, அம்மாயானம் போனவன்
ஆரோ அச்சியா அந்தா
ஆடவன் தின்னவன் தான்,
அந்தா
தில்லைவனம் போனவன் செத்தவன் தின்னவன் தான்,
என்ன தெய்வம்
காடு போன வந்தான், இறந்த பணம் தின்ன வந்தான்.
ஆனோ
மாணிக்க கையில
நீரா தாரேயா எங்கோ
மாமிசத்தை கறந்ததாக கைலாசம் ஆகாதென்று என்ன பூலோகம் அனுப்பி வைத்தார்.
விடைத்தா
அம்மா வளர்ப்போருக்கு
பிள்ளையாய ஆயா வாசலுக்கு
பிள்ளையாக வந்தேன் அம்மா.
பிள்ளையாக பிள்ளையாக
வந்தே நம்மா வாசலுக்கு.
அந்த பகவதிய இடமதில பகவான் மகன் சொன்ன போல்
அகோதேயா ஐயோ
தாயான பகவதியா என் மகனே மாயாண்டி,
ஆண்டியா ஏ சொல்ற
அப்பா ஏ சொல்ல, எங்க அத்தான் பகவான் மகனா, உன்னை பார்க்கையிலே அத்தான் முகத்தை வச்சு வச்சிருக்கியப்பா.
மகனா அழகா அழகா இருக்கிற ஐயா
என் மகனே சுடல ஐயா சுடல,
சுடலாயோ
என் மகனே சுடல ஐயா சுடல,
சுடலாயா
வார்த்தைக்கு மகனே
என் மகனேயா மகனையானா
பகவானுக்கு மகனையானா நீ பகவதிக்கு மகன் தானப்பா,
மகன்தான போவா மகனையானா
ஈசனுக்கு மகனையானா எனக்கு நீ மகன் தானப்பா,
மகன்தான போவா மகனையானா
கடவுளுக்கு மகனையானா மகனையானா அன்னை பகவதிக்கு மகன் தானப்பா,
மகன்தான போவா
அன்னை பகவதிக்கு மகன் தானப்பா.
மகன்தானப்பா.
மகனே என் மகனே மாயாண்டி, மண்டலமாக போக வேண்டாம்.
தேயா வேண்டா
என் வாசலில இரு மகனே,
மகனோ
என்னுடைய வாசலில
லீலா
சுத்து மூட்டு கருங்கலில
கரிலோ
திருவாரூர் மூடாலில
லீலா யமோ
ஏழு கிடாரம் தேவையும் தான் மூடி இருக்குதப்பா.
தப்பா
அந்த நல்ல திரவியத்தை
யதே
கல்வன் கொண்டு போகாமல்
ஓவாமோ
காவல் காத்து தந்தையான
யானா
வருடத்தில ஒரு தடவை,
கடவா ஒரு தடவை
உனக்கு கொடை போட்டு
தாரணடோ உனக்கு கொடவோடு
அப்பா மாயாண்டி சுடல, என் வாசல்லே நீ குருவிருந்தையானா எட்டு மூட்டி கலிங்கள் திருவாத்தி மூடுல 7 கிடாரம் திரவியம் வைத்து அதை கல்வம் கொண்டு போகாமல் காத்து தந்தையானா வருஷம் உனக்கு ஒரு தடவை நான் கொடை போட்டு தாரேன்.
கொடல ஆமா மூடல
அம்மா பகவதி, நான் மாணிக்க கையிலே ஊட்டு வாங்கி நிறைய சாப்பிடுவேன்.
ஏ பகவதி,
வயிறார சாப்பிட்டுருக்க.
உன் வாசல்லே நான் உருவ இருக்கிறேனே, ஆனா நான் கேட்கும் இடத்துல எனக்கு நிலையம் போட்டு கொடுக்கணும்.
ஆமா ஆமா.
உனக்கு எங்கெல்லாம் வேணுமாப்பா? தெரடியில் ஒரு நிலையம். அம்மா அம்மா பகவதிய,
ஏ ஆ லயோ ஆ லயோ
திரவியத்தில் ஒரு நிலையம், பூஞ்சலில ஒரு நிலையம், கோபுரத்தில் ஒரு நிலையம், கோடி மரத்தில ஒரு நிலையம், நாலு வாசலுக்கு
லயோ ஆ லயோ நிலையோ
ஆறு கிணத்தில
ஒரு நிலையோ ஒரு நிலையோ
வடப்பொழியில் மணி மண்டபத்தில்
நிலையோ
அம்மா ஈசான மூலை
ஈலேயா நீலோ
இதுக்கு கீழ முட்டறியில் எனக்கு ஒரு நிலைய வேணும்.
வேணோ
அத்தனையும் தந்தையா
யானா
அருள்மகமாயாண்டி
ஆண்டேயா லீலா
கருவேல பிறையிலையும் கருவேல பிறையறிய நான் காவல் செய்து வருவேன்.
கையிலோ
அம்மா
ஐயா
அம்மா எனக்கு 21 இடத்திலே எனக்கு நிலையம் போட்டு நீ தந்தையானா
ஆமோ
கருவல பிறகு காவலா நான் உன் கட்டி மகன் இருப்பேன்.
அதோடு
அப்பந்தான் பகவதி சொன்னா, அப்பா மாயாண்டி, 21 இடத்திலே நான் உனக்கு நிலையம் போட்டு தரணுமே, ஆனா நீ மாயாளம் சென்று மாண்டவனங்களை தின்று வந்தவன் அப்பா.
சுடல தரணும்னா அமையா.
அம்மாளுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
ஆமா
நிலையம் வேணுமானா நான் எனக்கு நடக்கும் பூஜையத்தான் உனக்கு நடத்துவேன்.
நடுத்தருவ.
அப்படி சம்மதமானா நீ என்னோட காவல் இல்லைன்னா அம்மா நீயா கூப்பிட்டு மாயான வேட்டைக்கு அனுப்பும் நாள் வரைக்கும் 12 வருஷம் உன் வாசல்ல நான் உயிரிழந்து காவல் செய்வேன்.
ஆமா நாள் வரைக்கும் ஆமா
அப்படியே ஆகட்டும் என்று என் தாயான பகவதியானவா
இந்த சிறப்பான நேரத்துல
ஆமையா.
ஆண்டவன் சுடலை மாயாண்டிக்கு 21 இடத்திலே நிலையத்தை கொடுத்தார்.
ஆமா. ஆமையா.
தேரடியில் ஒரு நிலையம், தேரடியில் ஒரு நிலையம், திரவியத்தில் ஒரு நிலையம், ஊஞ்சலில் ஒரு நிலையம், கோபுரத்தில் ஒரு நிலையம், கொடிமரத்தில் ஒரு நிலை, நாலு வாசலுக்கு நாளை கிணத்தில பழப்பொடியில் மணி மண்டபத்தில் ஈசான மூலையில் இருட்டுத்தில் மூட்டை 21 இடமாதில 21 ஐயா பிச்சை உனக்கு ஆன பங்கம் பம்படி சுடல அருகில் அடி உனக்கு வீரப்பல்லோ சுடல ஐயா உங்க அழகு தடி உங்க சுடலைக்கு அழகுக்கு ஐயா ஆன போலே ஆடருவாரா சுடல ஐயா பெற்றாளே பார்வதியா ஐயா வளர்த்தாளே பார்வதியா.
இடமதில.
ஐயா 6 வாரம் 3 வாரம் ஆனாரி போடுவாரா 7 வாரம் 6 வாரம் சத்தம் போடுவாரா மாயாண்டி சுடல ஐயா அந்த ஒரு நாளையிலே நகரத்திலே ஆத்தங்கர ஓரத்திலே கத்தரிக்க தோட்டத்திலே மக மாயாண்டி கத்தரிக்க முழுக்க உள்ள மக ஆனந்தமுக தேவருமே கத்தரிக்க பறிக்கும் போது பார்த்தாரே சுடல ஐயா. மாயாண்டி சுடல ஐயா கத்தரிக்க மூட்டையோடு சண்முகையா தேவரோடு போட்டு வாரார். ஆடி வாரார், பாடி வாரார், ஆடி ஆடி போட்டு வாரார். அம்பதி பக்கத்தில அம்மது போட்டதாலே அம்பதி சுடலையாக அவன் மகன் மாயாண்டி ஆடவர போறவரே வாழையடி வாழையாக ஆள வைத்து வாராரே. ஊரு எல்லாம் உன் பேரு, உலகமெல்லாம் உன் புகழா, நாடு எல்லாம் உன் பேரு, நகரமெல்லாம்.